Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு சூப்பு இது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பொடி பொடியாக கட் பண்ண வாழைத்தண்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சமாக பாசிப்பயிறு பருப்பு சாரி பாசி பருப்பு எடுத்துக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம், pepper, ginger garlic paste, turmeric powder, add some water, boil பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஆறுறதுக்காக கொஞ்சம் நேரம் நாம் விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் நாம் மீதம் வாழைத்தண்டை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணி நாம் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் வா வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது வந்து ஃபில்ட்ரு பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வா ஆட் வாட்டர் ஆட் பண்ணும்போது அந்த சக்கையெல்லாம் வந்து வந்துடும், அந்த நார் இதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். ஸோ ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். திருப்பி அதை வந்து கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் வந்து சூப்பு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அது போடணும்னு அவசியம் இல்லை, போட்டால் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் அகெயின் பெப்பர் பவுடர், கொத்தமல்லி லீஃப், அப்புறம் நம்ம மீதம் எடுத்து வச்சுருந்தோம்ல வாழைத்தண்டு, அதையும் அதில் போட்டுக்கிறோம். கடைசியாக பட்டர் போடுறோம். பட்டர் போட்டோம்னா அதனுடைய சுவையே ரொம்ப கம கமன்னு வாசனையாகவும் இருக்கும், சுவை வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். தேவையான அளவு நமக்கு டேஸ்ட் பார்த்து உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், வாழைத்தண்டு சூப் ரெடி. இப்போ நாம் வந்து அதில் கார்ன் போட்டு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.